இன்னைக்கு நம்ம புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி ஐந்து வரிசையில் பார்க்க போகிற ராசி ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு ரிஷபராசி ஏற்கனவே நீங்கள் இன்ட்ரடக்ஷன் வீடியோவை பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோக்குள்ளே போகிறேன் இன்ட்ரடக்ஷன் வீடியோவை பார்க்கலனா இந்த வீடியோக்கு இந்த கொஞ்சம் ரீவைன் பண்ணி முன்னாடி ரெண்டு மூணு நிமிஷம் அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் இந்த ஆண்டு சிறப்பு மிக்க ஒரு ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இதில் பன்னிரெண்டு ராசிகளில் ரொம்ப உயரிய பலன்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா அதில் தராசில் முதல் படியாக நிற்கக்கூடியது ராசி அதற்கு பல காரணங்கள் இருக்குது ஆக இந்த வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பாருங்கள் நீங்கள் ரிஷபராசியாக இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸ் ரிஷபராசியாக இருந்தாலோ இந்த வீடியோவை அவங்களுக்கு தயவு கொடுத்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவானது ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும் என்பதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை ரிஷபம் அதாவது தன்னை தானே செதுக்கிக்கொண்டு வாழ்க்கையில் பல பேருக்கு நல்ல உதவிகளை செய்து பயனில்லாமல் எல்லோராலும் ஏமாற்றப்பட்டு மிகப்பெரிய உயரங்களை எட்டுவது ரிஷபராசியின் இயல்பாகும் அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த ஆண்டு நடக்கக்கூடிய மூன்று முக்கிய பயிற்சிகள் ஆங்கில புத்தாண்டில் வரக்கூடிய மூன்று முக்கிய பயிற்சிகள் ஒன்று மார்ச் டுவெண்ட்டி நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சனி பயிற்சி ரெண்டு குரு பயிற்சி அடுத்தது ராகு கேது பயிற்சி இதுதான் இந்த மூன்று முக்கிய நிகழ்வுகள் வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் இதில் முதல்ல சனிப்பயிற்சி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியிலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயரவிருக்கிறார் இதனால் என்ன பலன்கள் விரிவாக பார்ப்போம் அடுத்தபடியாக குரு பகவான் ஜென்ம குருவாக ஒரு ஆண்டாக உங்கள் ராசியில் இருந்தவர் இப்பொழுது உங்கள் இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு தனகாரகன் போகப் போகிறார் ஆனால் அது மிதுன ராசி அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அது புதனுடைய வீடு குரு பகவானுக்கு ஆகாத வீடு ரெண்டு அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நான்காம் இடத்திலும் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் இடத்திலும் மாறப் போகிறார்கள் இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் இப்போ இதனால் என்ன பல பலன்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முழுசாக பாருங்க உங்களுக்கு தெரிஞ்சவர்கள் யாராக இருந்தாலும் ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பகிருங்க ராசி நம்பர் இந்த இந்த வீடியோ நைன்டி ஃபைவ் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் மார்க் கொடுக்கலாம் வருகின்ற ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் பாசிட்டிவ் இல்லை ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஆண்டாக ரிஷபராசி என்பர்களுக்கு வரவிருக்கிறது ஒன் இதுக்கு என்ன காரணம் தற்சமயம் பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் வீட்டுக்கு செல்வார் அதாவது ஒவ்வொரு ராசியிலும் சராசரி ரெண்டரை வருஷம் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பன்னிரண்டு ராசிகளை கடந்து வர முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார் அதில் ரொம்ப முக்கியமாக பேசப்படக்கூடியது ஏழரை சனி ஏழரை வருஷங்கள் அஷ்டம சனி ரெண்டரை வருஷம் இது ரெண்டும் சேர்த்தாக்க பத்து ஆண்டுகள் ஒரு மனிதனுக்கு கடுமையான சோதனைகளையும் கடுமையான கெடுபலன்களையும் தருகிறார் சனி பகவான் மிச்சம் உள்ள இருபது ஆண்டுகள் இந்த இருபது ஆண்டில் ராசியின் மூன்று ஆறு பதினொன்று இந்த வீடுகளில் வரும்போது யோகமான மிகவும் யோகமான பலன்களை செய்கிறார் பொதுவாக ஏழரசனி அஷ்டமசனி அப்படின்னாலே பயப்படுவாங்க ரிஷபராசிக்கு இப்போ இது ரெண்டுமே கிடையாது அதுவே ஒரு பெரிய விஷயம் ஆனால் ரேர் அக்கேஷன்ஸில் இந்த ஏழரசனிலும் கூட அஷ்டம சனிலும் கூட ஆண்டியா இருந்தவர்களை அரசனாகவே மாற்றியிருக்கிறார் என்றால் அது மிக அந்த பவர் சனிக்கு மட்டும்தான் உண்டு அவருக்கு மட்டும்தான் உண்டு அப்படிப்பட்ட சனி பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பயர்ந்து பதினோராம் இடம் ராசிக்கு பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி ராஜ யோகாதிபதி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதி அவர் போய் பத்தாம் இடத்துக்கு தாண்டி பதினோராம் இடத்துக்கு போய் லாபஸ்தானத்தில் உட்கார் பாக்யாதிபதி லாபஸ்தானம் ஏறுகிறார் இது கிடைக்கப் பெரியாத பாக்கியங்கள் அப்படின்னு சொல்கிறோம் என்னது முதல்ல நல்ல மனநாள் அமைவது நல்ல மனைவி அமைவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாக்கியம்னு சொல்கிறோம் நல்ல கணவன் அமைவது மிகப்பெரிய பாக்கியம்னு சொல்கிறோம் சரி கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்லா அமைஞ்சிட்டாங்க அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல பணக்காரங்களாக இருக்காங்க நிறைய சொத்து இருக்குது ஊர் முழுக்க இது இருக்குது சொந்த பந்தங்கள் இருக்காங்க நல்ல பவர் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது எல்லா இடத்துலையும் பணம் இருக்குது நினச்சா எதை வேணால் வாங்க முடியும் எங்கே வேணால் போக முடியும் ஆனால் பாக்கியம் இல்லை தனக்குன்னு ஒரு வாரிசு இல்லை இப்படி எத்தனை பேர் வீட்டில் இருக்குது சில பேர் வீட்டில் இன்னும் ஒரு படி மேலே போய் பாக்கியம் இருக்குது ஆனால் அந்த புத்திரபாகியத்தில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அந்த குழந்தையால் எழுந்து நடக்க முடியாது ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு ஸ்பெஷலி ஏபிள்டுன்னு சொல்கிறோம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது இது அடுத்த பாக்கியம் நல்ல குழந்தை குழந்தை பிறக்கணும் அது ஒரு பாக்கியம் அந்த குழந்தை கூண் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் பிறத்தலறியுது அவையின் வாக்கிய கேட்கணுங்க நம்மளை பாருங்கள் ரெண்டு கண்ணு தெரியணும் நல்ல கை கால் வேலை செய்யணும் உடம்புல ஆரோக்கியத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பத்து லட்சம் கோடிக்கான சொத்து யாராவது உத்தரவுங்கள்கிட்ட வந்து உனக்கு நான் வந்து ஒரு பத்து லட்சம் கோடியை தரேன் ஹார்ட்டை மட்டும் எழுதி எனக்கு கையில் கொடுத்துரு அப்படின்னு சொன்னால் கொடுக்க முடியுமா அப்போ உங்கள் உடம்புக்குள்ளே பத்து லட்சம் கோடி பெருமானம் அதுக்கும் மேலான ஒரு பொருள் இருக்குது நாம் தான் அதை கண்டுக்கிறது இல்லை நம்மளுடைய உடம்பை நம்ம மதிக்கிறது இல்லை ஆனால் கடவுள் நமக்கு இயற்கையாக நிறைய வரங்களை கொடுத்துருக்க அப்போது இந்த மாதிரி அருமையான பலாபலன்களை பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் ஒன்பதும் பத்துக்கும் உடையவர் போய் பதினோராம் இடத்துல போய் உட்கார்றது கிடைக்கப்பெறாத பாக்கியங்கள் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் மிகப்பெரிய தொழிலில் முன்னேற்றங்கள் எந்த தொழில் என்ன முன்னேற்றங்கள் ரிஷபராசியில் நீங்கள் இருக்கீங்க உங்களுக்கு இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்க குறிப்பிட்டு சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற தொழில்களை நீங்கள் செய்யும் பொழுது அதாவது அரசியலில் இருக்கீங்க மிகப்பெரிய ஒரு பெயரையும் புகழையும் ஈட்டித்தரும் சாதாரண ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்கீங்க அதுக்கு பிறகு மந்திரி எம்எல்ஏ ஆகக்கூடிய வாய்ப்புகளை அதை கொடுக்கும் மாவட்ட செயலாளர் கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் மந்திரியாக கூட வாய்ப்புகளை கொடுக்கலாம் அப்படி படி உயர்ந்து உயர்ந்து கட்சியில் வந்து பெரிய பொறுப்புகளை கொடுக்கலாம் மக்களிடையே பெரிய செல்வாக்கை கொடுக்கலாம் ஏன்னா மக்கள் செல்வாக்கு அப்படின்னு சொன்னாலே சனி பகவானுடைய ஆதரவு இல்லாமல் மக்கள் செல்வாக்கு ஒருத்தரால் பெறவே முடியாது தன் வாழ்நாளில் அப்போ இந்த மாதிரியான பாக்கியங்களை கொடுக்கலாம் அடுத்தபடியாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய காவல்துறை அன்பர்கள் இந்த காவல்துறையில் ரெண்டு பகுதியாக அன்பர்கள் இருக்காங்க ஒருத்தர் உயிரையும் துச்சமாக மணித்து மதித்து மக்களுக்காக ரா பகல் பார்க்காம பொண்டாட்டி புள்ள கூட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் நம்மலாம் இங்கேருந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் அவங்களுடைய இதில் போய் உட்காந்தால் தான் தெரியும் கொஞ்சம் கூட சாப்பாடு இல்லாமல் சோறு தண்ணி இல்லாமல் ஓட்டி ஓட்டி மக்களுக்கு கூட பாதுகாப்புக்காக நைட்டெல்லாம் முழிச்சு ரோடு ரோந்து போறாங்க நம்மெல்லாம் ஜாலியாக தூங்குறோம் ஏசியில் படுத்துக்கிட்டு அவங்க எல்லாம் வந்து அந்த மே மாதம் அந்த கட்டும் இதில் கூட தன்னுடைய உயிரை கூட துச்சமாக பண்ணி ஏன்னா திடீரோத்தம் வருவான் தண்ணி போட்டிருப்பான் காரை எடுத்து அவங்க மேலேயே கூட ஏற்றுறான் என்னென்னமோ நடக்குது அவங்கள வந்து பாட்டில் எடுத்து மண்டையில் அடிக்கிறான் தாக்குறாங்க எது நடந்தாலும் அத்தனைக்கும் மீறி அந்த காவல்துறை என்பர்கள் பணியாற்றுகிறார்கள் அப்படிப்பட்ட உயிரினும் மேலான காவல்துறை என்பர்கள் ரெண்டு பகுதி இருக்காங்க சில பேர் எல்லா துறைகளிலும் உள்ள மாதிரி காவல்துறைகளிலும் நஞ்சு நஞ்சு பற்ற சில உள்ளங்கள் இருக்குது லஞ்சம் வாங்குவது அதாவது ரொம்ப ஒரு மக்களுடைய வாழ்க்கை வந்து ஆதாரமாக இருக்கக்கூடியது சராசரியாக ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையே கொடுக்காம இருக்கிறது இதுவும் இருக்குது சில காவலர்கள் செய்யக்கூடிய தவறினால் பல காவலர்கள் நல்ல காவலர்கள் கூட கெட்ட பேர் வருது இது உண்மை மிகப்பெரிய வாழ்க்கையிலேயே வந்து வாழ்க்கையே வந்து கொலை பண்ணுற அளவுக்கு கூட சில பேர் போகிறாங்க சில பேர் சில வேலை செய்யத்தகாத காரியங்கள் செய்கிறாங்க அதனால் மிகப்பெரிய வாழ்க்கையே பாதிக்கப்படுது பல பேருக்கு ஒரு பாவமும் அறியாத ஒரு மனிதனுடைய பல மனிதர்களுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படுது நான் சொல்லக்கூடியது பொதுவாக காவல்துறையில் இருக்கக்கூடிய நல்ல காவல் துறையின் அன்பர்களுக்கு இந்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடியது இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டு பதவியில் மிகப்பெரிய பொறுப்புகளை கொடுத்து ஏற்றங்களை கொடுத்து ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுக்கக்கூடியது இந்த ஆண்டு ஆக காவல்துறையில் இருக்கக்கூடிய பல அன்பர்களுக்கு மிக முக்கிய ஆண்டாக உங்களுடைய வேலை செய்யக்கூடிய கெரியரில் மிக மிக ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு வருகிறது ஆங்கில புத்தாண்டு ஒன் அடுத்தபடியாக கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் அதாவது கட்டுமான துறை அதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும் பில்டர்ஸாக இருக்கட்டும் உங்களுக்கு பல கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் என்னோட கிளைண்ட்ஸ் இருக்காங்க பெரிய பெரிய பில்டர்ஸ் அவங்க சொல்லக்கூடியது தான் கொடி பறந்தவர்கள் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு முப்பது ஆண்டு கொடிகட்டி பறந்தவர்கள் இன்னைக்கு கம்பெனியை நடத்தவே சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை இந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருப்பு ஆண்டாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வருது அதுக்கு உங்கள் சுய ஜாதகமும் ஒத்து போகணும் நீங்கள் கீழே கொடுக்க உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொண்டா தான் உங்களுக்கு நாங்கள் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும் அது ஒன்று அதுக்கடுத்தபடியாக ஹோட்டல் துறையை நடத்தக்கூடிய அன்பர்கள் ஹோட்டல் நடத்துறதுங்கிறதுங்க சாதாரண விஷயம் இல்லை பல தொழில்கள் பார்த்துருக்கோம் ஹோட்டல் தொழில் நடத்துறது விளையாட்டு இல்லை நீங்கள் அந்த மாஸ்டர் செஃப்பை கட்டி காப்பாற்றணும் அந்த கஸ்டமர்ஸை ரீட்டெயின் பண்ணணும் டேஸ்ட்டை ரீட்டெயின் பண்ணணும் வேஸ்ட்டு மேனேஜ்மெண்ட்டை பார்த்துக்கணும் கடன் பால் விலை ஏறும் இறங்கும் காய்கறி விலை ஏறும் இறங்கும் இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும் ஆனால் நீங்கள் டெய்லியிலாம் ப்ரைஸை வந்து மீல்ஸ் நீங்கள் நூற்றி இருபது ரூபா நாளைக்கு நூற்றி நாற்பது பிகாஸ் வெண்டைக்காய் வந்து பத்து ரூபா ஏறி இடிச்சி கிலோன்னு பண்ண முடியாது ஸோ இவ்வளோ சங்கடங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நீங்கள் இந்த ஹோட்டல் துறை அதிபர்களுக்கு முக்கிய திருப்புமுனை ஆண்டாக இருக்கும் ப ஒரு பிரான்ச்சை வச்சுருக்கிறவங்க ஒரு நாலு பிரான்ச்சாக மா பெருகலாம் நல்ல வருமானத்தை வந்து ரெவின்யூ வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய அளவில் இருக்கும் இது ஒன்று மெட்டல்ஸு உலோகங்கள் இரும்பு எஸ்பெஷலி அயன் சம்பந்தப்பட்ட மேனுஃபேக்சரிங் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஆண்டு அதே மாதிரி ஹோல்சேல் டீலர்ஷிப் நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வருகின்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்ஸை கொடுக்கும் இதெல்லாம் ஆக இப்படி இருக்குது இப்போது சனி பகவான் வந்து ஒன்பதுலேருந்து லாபஸ்தானத்துக்கு வரும்போது என்னங்கிறத பற்றி பேசணும் உங்கள் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்திற்கு போகும்போது குரு ரிஷபத்திற்கு ஆக மாட்டார் அவர் தனகாரகன் உங்களுடைய தனஸ்தானத்துக்கு போகிறாருங்கிறதுனால கட்டாயமாக உங்களுக்கு சில பண வரவு வந்தாலும் அந்த பணத்தை சே கட்டி பிடிச்சி காப்பாற்றுறதுல நிறைய சவால்கள் இருக்குங்க இதுதான் உண்மை நம்ம போகிற போக்கில் பற்றா போதில் எல்லாம் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் அப்படி சொல்ல முடியாது எது நல்லாயிருக்குமோ இது நல்லா இல்லையோ ஓப்பனாக பேசி தான் இப்போது இந்த குரு பகவானுடைய தாக்கத்தை நீங்கள் கவனிக்கணும் உத்து குரு பகவான் உங்களுக்கு தனம் வாக்கு குடும்பம் இந்த இடத்துல போய் உட்கார போகிறார் சில பணத்தை கொடுப்பார் கொடுத்து கெடுத்துருவார் எப்படி கெடுப்பார் கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்கள் வாக்கு கொடுத்துருவீங்க பணம் வரத வச்சு இந்த பணமும் வந்துடும் நீங்கள் கொடுக்க வேண்டிய இடத்துல உங்களுக்கு கொடுக்க முடியாது வேறு ஒரு செலவு வரும் இதை கொடுத்துருவே அங்கே கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் நீங்கள் முடிக்கிற கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அதனால் பணம் வருதே அப்படின்னு டக்குன்னு சில பேர் இருப்பாங்க அப்படி தள்ளி மாதிரி அடிச்சு விடுவாங்க அதை பண்ணக்கூடாது ஜாகிரதையாக இருக்கணும் அதுக்காக அதை சொல்கிறோம் ஒட்டு மொத்தத்தில் வேலை தொழில் வியாபாரத்தில் இதிலெல்லாம் வந்து ரிஷபராசி அன்பர்கள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மிகப்பெரிய உயரத்தை எட்டுவீர்கள் இது உண்மை இதுக்கப்புறமா முக்கியமான இன்னொரு பாயிண்ட் இருக்குது உங்களுடைய நாலாம் இடத்திற்கு வரக்கூடிய கேதுவினால கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த ஆண்டுடைய பிற்பகுதியில் பிரச்சனைகள் வரும் ஆஃப்டர் ஜூலை ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் உங்களோட ஹெல்த்தை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் பொதுவாகவே நீங்கள் எல்லாரையும் நினச்சி அவங்களுக்கு உதவி செய்கிறது வாலண்டராக போய் ஹெல்ப் பண்றதெல்லாம் பண்ணுறது அதெல்லாம் ஓகே தான் ஒரு ஃப்ளைட்டில் போகும்போது கூட உங்கள் மூஞ்சியில் ஆக்சிஜன் அப்புறம் தான் சொல்கிறான் இருக்கிற குழந்தை குழந்த மூஞ்சிலே உங்களை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் இது அதற்கான காலம் உங்களுடைய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பத்தாம் இடத்திற்கு வர்றதுனால வேலை செய்கிற இடத்துல சில வேண்டத்தகாத விரும்பத்தகாத நட்பு காதலாக மாறி தேவையில்லாத உறவாக மாறக்கூடும் அதில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும் இதை நீங்கள் பின்பற்றணும் ஒரு பெரிய குட் நியூஸ் என்ன அப்படின்னா குரு பார்வை வந்தாலே கல்யாண வேலை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க குருவுடைய பார்வை உங்களுடைய ஆறாம் வீடு எட்டாம் வீடு பத்தாம் வீடு மேலே விழுறதுனால குரு ராகு மேலே பார்வையும் செலுத்துவார் அப்படிங்கிறதுனால பிற்பகுதியில் இந்த வரக்கூடிய ஆண்டோட பிற்பகுதியில் நிறைய யோகங்களை அனுபவிக்கக்கூடியதெல்லாம் நடக்கும் அதாவது ஒரு சாதாரண கார் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை விட பெரிய கார் வாங்கக்கூடிய யோகங்கள் பெறக்கூடும் அதே மாதிரி கல்யாணம் தடப்பட்டு போன திருமணங்கள் நடக்கும் காதலித்து ரொம்ப வருஷமாக காதலிச்சிட்டு இருக்கேன் ஆனால் எங்கள் அப்பா அம்மா சம்மதம் கொடுக்கல அப்படிங்கிற ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பெற்றோருடைய சம்மதத்துடன் உங்கள் திருமணம் வெகு விமரிசையாக நடைபெற்றே தீரும் இது உண்மை இன்னொரு சிறப்பான அம்சம் இந்த ஆண்டு என்ன ரிஷபராசியில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாய்மார்களுக்கு அப்படி ஒரு சிறப்பான ஆண்டாக வருது குறிப்பாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களில் நூறு சதவீதத்தில் எழுபது சதவீதம் பெண்கள் மனசில் என்ன இருக்குன்னா எனக்குன்னு ஒரு தனியாக அடையாளம் இல்லை நான் ஏதோ வீட்டில் வந்து முதல்ல அப்பாவுக்கு கட்டுப்பட்டேன் அப்புறம் அண்ணா தம்பிக்கு கட்டுப்பட்டேன் அப்புறம் ஹஸ்பண்டுக்கு கட்டுப்பட்டேன் அப்புறம் அவன் பிள்ளைக்கு கட்டுப்படுறேன் ஸோ எங்கேயோ நான் கட்டுப்பட்டே இருக்கிற மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஆறாத வடு ஆறாத காயம் நம் நாட்டு பெண்கள் மனசில் இருக்குது இந்த விஷயத்தில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது அது அந்தந்த அப்பா அந்தந்த சகோதரன் அந்தந்த கணவர் அந்தந்த மகன்களை பொறுத்தது ஆக தன்னிச்சையாக என்னுடைய முயற்சியினால் நான் வந்து ஒரு அடையாளம் எனக்கு ஒரு அடையாளம் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி பெண்ணா நீங்கள் இந்த ஆண்டு நீங்கள் ஒரு ஆறு வருஷமாகி வேலையை விட்டுட்டேன் குடும்பத்துக்காக இப்போ திருப்பி வேலை செய்யணும்னு நினைக்கிறேன் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா அந்த பெண்ணா நீங்கள் ரிஷபராசியில் உங்களுக்கான ஆண்டு தான் இந்த ஆண்டு எஸ்பெஷலி ஒட்டுமொத்த ரிஷபராசி என்பர்களுக்கும் சொந்த தொழில் செய்வ நினைக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு போற்கால ஆண்டு அப்படின்னே சொல்லலாம் ஆக ஒட்டு மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படி பாசிட்டிவாக வந்திருக்கு அப்படிங்கிறதுல எல்லாம் சந்தேகம் தேவையில்லை தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசி என்பர்கள் குறிப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்று அர்ச்சனை செய்வது மிக மிக நல்லது வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கால வைரவர்களுக்கு உணவளித்து நீர் கொடுத்து அவர்களுக்கு வேணுங்கிற சாப்பாடு எப்பயாவது ஞாயிற்றுக்கிழமை தோறும் எஸ்பெஷலி பிரதோஷம் தோறும் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது முடிஞ்சால் டெய்லி கொடுங்க ரெண்டு மூன்றாவது பத்து வயது பதினைந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த கல்விக்கான உதவியையும் சாப்பாட்டுக்கான உதவியையும் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்தே தீரும் என்று கூறி என் உயிரினும் மேலான ரிஷபராசி பெருமக்களே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் அடுத்த காணொலியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்